இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாடு அரசு வனத்துறை கொல்லிமலை வனச்சரகம் சீக்குப்பாறை கண்காட்சி முனை. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஒரு 20 மெம்பர்ஸ் வந்திருக்கிறோம். டோக்கன் வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா. டோக்கன் வாங்கிட்டு எல்லாரும் மேலே பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து லாஸ்ட்டாக இப்போ கிளம்பிட்டு இருக்கிறோம் உள்ள பார்க்கறதுக்கு. இது உண்மையிலே இங்கேருந்து பார்க்கும்போது இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாறையில் அந்த பச்சை பசையெல்லாம் அப்படியே அந்த செடிகள்லாம் இதுவாக இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இது வந்து வியூஸ் எப்படி இருக்குன்றதுக்காக பார்க்கறதுக்காக இந்த இடம் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்களும் உள்ள போயிட்டு எப்படி இருக்குன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். இந்த நண்பர்கள்லாம் அந்த வந்திருக்கிறாங்க பாருங்க. இவங்களும் அங்க பார்க்க தான் வந்திருக்கிறாங்க. இந்த இடம் தான் வந்து இந்த வியூஸ் பார்க்கறதுக்கு போகிற என்ட்ரன்ஸ் வழி. இது வழியாக தான் உள்ள அப்படியே போகணும். இதில் போயிட்டு அந்த மேலெல்லாம் ஏறி போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த வழியா ஏறி போகலாம். அந்த முன்னாடி போயிட்டு நின்று பார்க்கலாம், நல்லா இருக்கும் அது. மேலே வந்துட்டு எல்லாரும் அந்த மேலே ஏறி இருக்காங்க. அந்த இங்க பாருங்க, ஃபுல்லா அவ்வளோ இது அழகா இருக்கு. இப்போ வந்து இவ்வளோ நேரம் கொஞ்சம் இருட்டா இருந்தது. இப்போ பார்த்தா நல்லா வெளிச்சமா இருக்கனால நல்லா ரொம்ப பிரைட்டா தெரியுது. இந்த இருக்கு பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் வந்து இங்க இருந்து பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. ஒரு சின்ன சின்ன கிராமம் மாதிரி தான் இருக்கு இவ்வளோ உயரத்துல இருந்து நம்ம பார்க்கறதுனால. ஆனா ஃபுல்லா பசுமையா அந்த பாலைவனத்துல இந்த செடிகள்லாம் நல்லா கிரீன் கலர்ல இந்த காலிஃப்ளவர் செடி மாதிரி அழகா முளைச்சி நல்லா பச்சை பசையெல்லாம் அவ்வளோ இதுவா இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடம்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த வானத்துக்கு கீழே அப்படியே அந்த மலை இருக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகா இடமா இருக்கு இந்த இடம். வியூஸ் வந்து பார்க்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இதுக்கு மேல மேலே ஏறி போனா இன்னும் சூப்பரா இருக்கும். இது வந்து ஒரு மீடியமான இடம். இது மேலே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் வந்துட்டு அப்படியே இது போட்டோ மட்டும் ஒன்று எடுத்தாங்க. இந்த இதுதான் அந்த பாலம், அந்த ஃபுல்லாக இதுவாக இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலிஃப்ளவர் மாதிரி அப்படியே ஒரு நல்ல க்ரீன் கலர் நல்லா இருக்கும். இந்த இது வியூ பாயிண்ட் வந்து இது. நாங்கள் எல்லாருமே வந்து இதில் அதுலேயும் ஏறி பார்த்தோம், வியூஸ் பார்த்தோம், சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அந்த பக்கம் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. அதே மாதிரி இதுலேயும் நான் ஏறி பார்த்துருக்கேன், எல்லாரும் ஏறி பார்த்தோம், சூப்பராக இருந்தது. இந்த பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு வியூஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. இந்த இடம் வந்து உண்மையிலே ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு குளிர்ச்சியான பிரதேசமாகவும் குளிர்ச்சியான ஒரு இடமாவும் இருக்குது. நம்ம வந்து அந்த இடங்கள்லாம் போய் பார்த்தாலும் கூட இந்த இடங்களையும் நம்ம வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இடமா இந்த இடம் வந்து இருக்கு. அதனால எல்லாரும் வந்து பாருங்க. இப்போ நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது மாதிரி இந்த கொல்லிமலை வனச்சரகம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம வந்தோம்னாக்கா நல்ல ஒரு இயற்கையா நல்லா குளிரா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்து 6 தான் ஆகுது. நல்ல ஒரு இருட்டாக ஆகிப்போச்சு, நல்ல ஒரு குளிராகி போச்சு. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம வந்தோம்னா நல்ல ஒரு இயற்கையாக என்ஜாய் பண்ணலாம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸோட மேலே போகிற வழி. இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்டு எல்லாரும் வெளியே கிளம்பிட்டோம், ஒரு 20 பேருமே. இந்த வெளியே இதான் என்ட்ரன்ஸ் வழி. இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். பார்த்துட்டு நல்லா இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பை பை.